ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 7வது வசனம். கலகம் பண்ணி அந்த காலத்தில் கலகத்தில் கொலை செய்து அதற்காக காவல் பண்ணப்பட்டவர்களில் பரபாஸ் எனப்பட்ட ஒருவன் இருந்தான். இப்பொழுது நமது தேசங்களிலேயே ஏரியா வைஸாக அந்த நாளிலே யூதர்கள் இருந்த பரபாஸை போல இன்றைக்கும் பலர் இருக்கிறார்கள். அந்த ஏரியாவுக்கு நான் வஸ்தாது, நான் பேட்டை ரவுடி என்றெல்லாம் தான் அதிகாரத்தின் கீழ் அந்த பகுதி இருக்க வேண்டும் என்று தனக்குத்தானே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பலர் இருப்பது போல அவர்கள் மீது அடிக்கடி காவல் நிலையத்திலே வழக்கு பதிவு செய்வதும் அவர்கள் கலகம் செய்வதும் பிரச்சனைகளை உண்டாக்குவதும் அரசாங்கத்துக்கு விரோதமாக இருப்பதும் போலவே அந்த நாளிலே பரபாசும் அரசாங்கத்துக்கு விரோதமாக, அதாவது ரோமானிய அரசாங்கத்துக்கு விரோதமாக கலகம் பண்ணி பலரை கொலை செய்து பலரை கொள்ளையடித்து இன்றைக்கு மது பொருட்களை விற்று பிழைப்பது போல அன்றைக்கும் அது போன்ற காரியங்களை செய்து வந்தவன் பரபாஸ். மொத்தத்தில் ஒட்டுமொத்த ஒரு குற்றவாளியாக இருந்தவன் பரபாஸ். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத் தோற்றத்திற்கு முன்பே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை முன்குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், நம்மை ஏந்துகிறார், நம்மை தாங்குகிறார், நம்மை தப்புவிக்கிறார், நம்மை சீர்படுத்துகிறார், நம்மை ஸ்திரப்படுத்துகிறார், நம்மை பலப்படுத்துகிறார். அவருடைய ராஜ்யத்திற்கென்று நிலைநிறுத்துவதற்காக யூதர்களையும் தெரிந்து கொண்ட நம்மையும் இன்றைக்கு சொந்த ஜனங்களாக அவர் வைத்திருக்கிறார். ஆனால் சொந்த ஜனங்கள் என்று அழைக்கப்பட்ட யூதர்களும் நம்மிலே இன்றைக்கு புறஜாதியிலே அழைக்கப்பட்ட பலரும் ஆண்டவர் தெரிந்து கொண்டாலும் நாம் ஆண்டவரை தெரிந்து கொண்டாலும் ஆண்டவரை தெரிந்து கொண்டும் அதே போல் பரபாஸ் போன்றவர்களையும் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதன் நிமித்தமாக நாம் ஆண்டவரை தெரிந்து கொள்ளாதவர்களைப் போல இருக்கிறோம். இப்படியாக இன்றைக்கு ஆண்டவருக்கு விரோதமாக நாம் எழும்புகிறது போல அந்த நாளிலே இந்த பரபாஸ் அப்படிப்பட்ட காரியத்தை செய்தான். அவனும் ஆண்டவராகிய கர்த்தருடைய சமூகத்திலே அவன் அந்த யூத ராஜ்யத்திலே ரோமானியருக்கு விரோதமாக பல கொலைகளை செய்து குற்றங்களை செய்து காவலிலே வைக்கப்பட்டிருந்த ஒரு ஒட்டுமொத்த குற்றவாளி பரபாஸ். அந்த பரபாசை குறித்து இன்னும் வருகின்ற வசனங்களிலே ஏறத்தாழ 11வது வசனம் வரையிலும் வருகின்றது. இன்னும் பரபாசை குறித்து நாம் வருகின்ற வசனங்களிலே தியானிக்க இருக்கிறோம். மொத்தத்திலே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் ஒரு ஒட்டுமொத்த குற்றவாளிக்கு ஆதரவளிக்கிறோம். ஆனால் நமக்காகவே அவர் நம்முடைய தண்டனையை ஏற்றுக்கொள்வதற்காகவே வந்திருக்கின்ற போது அவரை குறித்து குற்றவாளி என்று சொல்லி அவரை குற்றம் தீர்க்கிறோம். இப்படியாக இன்றைக்கு நாம் ஒரு மாறுபாடான காரியங்களை எடுக்கிறோம். இப்படி இந்த மாறுபாடான காரியங்களிலிருந்து விலக வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் பரபாஸ் போன்ற தீயவர்களை நாம் தெரிந்து கொள்ளவர்களாக அல்லது அவர்களோடு கூட உறவோ ஒட்டோ வைத்து கொள்ளக்கூடாது என்பதுதான் இந்த வசனத்தினுடைய மைய கருத்தாகும். ஆகவே இன்றைக்கு நாம் நமக்காக நம்மை உருவாக்கின தேவன், உண்டாக்கின தேவன், தம்மை சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்ட தேவன், நமக்காக இன்றைக்கு ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கின்ற தேவன், ஜீவனை கொடுத்த தேவன், நாம் நம்முடைய ஜீவனை அவருக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமே ஒழிய பரபாஸ் போன்றவர்களுக்கு, கலகக்காரர்களுக்கு, தீயவர்களுக்கு நாம் ஒப்பு கொடுக்கக்கூடாது, அவர்களை ஆதரிக்கக்கூடாது என்பதை தான் இந்த வேத வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்று மாறாதிருக்கிறது. இந்த நாளிலும் கூட நம்மை உருவாக்கின தேவனை நாம் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். நாம் கலகக்காரர்களை தெரிந்து கொள்ளக்கூடாது என்ற உயர்ந்த உன்னதமான ஒரு கருத்தை இந்த வசனத்தின் மூலம் இன்று வெளிப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். இப்படியாக உம்முடைய வருகை மட்டும் எங்களை பாதுகாத்து கர்த்தர் அப்பா எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் குத்தமற்றதாக காக்கப்படும்படியாக, உம்முடைய வருகையில் உம்முடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, உம்முடைய சுதந்திரவாளியான பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாக ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தாவே உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.